ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் முடக்கத்தான் தோசை பண்ணிக்கலாம். இது பாருங்கள், தோசை மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கைப்பிடி முடக்கத்தான், ஒரு கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு, ஒரு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கேன். இதை இப்போ நம்ம தோசை மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் இந்த மாதிரி. வாங்க தோசை ஊற்றலாம். நெய் போட்டுக்கலாம். முடக்கத்தான் நல்லதுங்க. முடக்கத்தான் இந்த முட்டி வலி, கால் வலி இதெல்லாம் வருதில்ல, அவங்கெல்லாம் இந்த முடக்கத்தானை தோசை பண்ணி சாப்பிட்றாங்க ஊரில். அதான் நானும் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கே ஊர்லேருந்து ஒரு செடி இங்கே தொட்டியில் வச்சு வந்திருக்குது. அதை அரைச்சி போட்டு தோசை ஊற்றியாச்சு. இன்றைக்கி முடக்கத்தான் தோசை. அங்கெல்லாம் வாரத்தில் ஒரு வாட்டி பண்ணி சாப்பிட்றாங்க தோட்டத்துலேருந்து பறித்து பறித்து. எங்கள் வீட்டில் பின்னாடி இருக்கும், அங்கே வந்து பறிச்சுட்டு போவாங்க எல்லோரும். நான் பண்ணதில்லை அங்கே இருந்த வரையிலும். இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே செடி கொண்டாந்து வச்சு இப்போ தான் எடுத்து மாடியிலேருந்து எடுத்து பண்ணுறேன். தோசை மாதிரியே கொஞ்சம் நல்லா நெய் ஊற்றி சுட்டுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுட்டாங்க. நல்லா எடுத்துக்கலாம். தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். வாங்க சாப்பிட்லாம்.